ஞான சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்களை வணங்கி நன்றி வியப்பு தொடங்குகின்றேன் அருள் மனம் கமழும் ஞான தேடல் உடைய மெய் அடியார்களுக்கு பணிவான வணக்கங்கள் உலக ஒளி மையம் என்ற ஞான சமஸ்தானத்திற்கு ஞான சத்குருநாதர் தீக்ஷா ரக்ஷகன் முத்துளி சூரியன் திருப்பரம்பரை வழிவந்த ஞான சத்குருநாதர் சிவயோகி சிவகுருநாத தேசிகர் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள் ஐயா அவர்களை பாடி புகழ்ந்து நன்றி வியப்பு திருப்பதிகம் என்ற ஓர் ஞான பிரம்மாண்டமான ஸ்லோகத்தை நாம் அரங்கேற்றம் செய்திருக்கின்றோம் இனிவரும் நாட்களில் தினந்தோறும் ஒரு அற்புதமான விருத்தத்தை கேட்க போகிறோம் இன்றைய தினம் அந்த பாடலினுடைய அந்த பதிகத்தினுடைய மிக விசேஷமான காப்பு இந்த அற்புதமான திருநேரத்திலே சமர்ப்பணம் செய்து இந்த ஞானப் பணியை தொடங்குகின்றோம் அகரத்தை உகரத்தை வழிகாட்டி அனலேந்தியார்கு அருள் என்ற ஒளியேற்றி அகரத்தை உகரத்தை அறிகின்ற வழிகாட்டி அனலேந்தி அடியார்க்கு அருள் என்ற ஒளியேற்றி மகரமை பீட ஒளி மணி காட்டி சுமை நீக்கி மாதவ கணலிந்து பகலவ பாதராய் பரிசுத்த வாக்கி பண் அளித்து உலகோர்க்கு பக்குவம் ஏற்றினல் സിഹമായി നിരേ ശിവഗുരുനാഥരേ ശരണമെന്ള സിഹരമായി നിരേ ശിവഗുരുനാഥരേ ശരണമിൻ്റ சார்பாக அனைவருக்கும் ஆசிர்வாதங்கள் உலக ஒளி மையம் வழங்குகின்ற சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற அற்புதமான ஞான களஞ்சியம் உலகம் முழுவதும் வெளிப்பட்டு விழிப்படை ஏற்படுத்த வாழ்த்துக்கள் ஞான சூரியன் என்பது கிழக்கு தோன்றி மேற்கில் மழையும் ஒரு கிரகம் அல்ல அது மனிதனுக்குள் ஆன்மாவை மையமாக கொண்டு தோற்ற ஒழுக்கமில்லா தொடர்ந்து இயங்குகின்ற நித்திய ஓங்குதலாகிய ஒளிதல் இந்த ஒளிதலே அஸ்தமனம் ஆகாத இரகசிய சூரியன் என்ற திருவடி தீட்சா என்னும் மகா அற்புதம் இந்த அற்புதமாகிய ஒளிதலில் அனைவரும் தம்மை குறிப்பிட்டுக் கொள்ள பணிவோடு கேட்கத் துவங்கும் அனைவருக்கும் எவது ஆசீர்வாதங்கள் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற ஞான பிரம்மாண்டமான அருட்கவி பொழிவில் இன்றைய தினம் நன்றி வியப்பு திருப்பதிகத்தின் பத்தாவது விருத்தம் விட்ட குறை தொட்ட குறை மீண்டு இங்கு வந்து என்றன் மீண்டு இங்கு வந்து என்ற வட்டமதை காட்டி வைத்த வட்டமதை காட்டி வைத்த வாய்மயதன் வழி கிடக்க வாய்மயதன் வழி கிடக்க வட்டமதில் உள்ள ஒளி வட்டமதில் மையமதன் மையமதை மையமதன் மையமதை வாஞ்சையுடன் சேர்த்தளித்த வாஞ்சையுடன் சேர்த்தளித்த வள்ளலவர் வல்லலவர் வள்ளலவர் வல்லலவர் மொழிசுவைக்க திட்டமிட்டு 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 திருவருளும் கூட்டி வைத்த திருவருளும் கூட்டி வைத்த தெய்வ பதி திரு சூரியமை கவி கரையூரிய கவி கரைய சட்டமிட்டு சத்தியத்தை சட்டமிட்டு சத்தியத்தை சார்ந்த ஒளி வாழ்வழித்து தெய்வபதி திரு ஒளியுள்வபபபதிருவளியுள் சூரியமை கவி கரையூரிய கவி கரைய சட்டமிட்டு சத்தியத்தை சட்டமிட்டு சத்தியத்தை சார்ந்த ஒளி வாழ்வழித்து சிவகுருமைநாதருக்கு சிவகுருமெயநாதருக்கு செய்வதென்ன சொல் மனமே செய்வதென்ன சட்டமிட்டு சத்தியத்தை சட்டமிட்டு சத்தியத்தை சார்ந்த ஒளி வாழ்வளித்த சார்ந்த ஒளி வாழ்வழித்த சிவகுருமநாதருக்கு குருமாத செய்வதென்ன சொல் மனமே நாதருக்கு செய்வதென்ன சொல் மனமே திரும்பச் செலுத்த முடியாத எந்த ஒரு உதவிக்கும் நன்றி செலுத்த முடியாது திரும்பச் செலுத்த முடியாத எந்த ஒரு உதவிக்கும் நன்றி செலுத்த முடியாது பணிவோடு வெளிப்படும் கண்ணீரே காணிக்கை செய்வதென்ன சொல் மனமே செய்வதென்ன சொல் சிவகுருமை நாதருக்கு செய்வதென்ன சொல் மனமே